நம்மளோட கை கால் வந்து ஆட்ட முடியாத நிலையில கூட ஆசை இருக்கும். அதனால் மனித இயல்பில் நம்ம எதுக்கு படைச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சு ஓரளவுக்கு உடம்புல பலம் இருக்கையிலேயும் அந்த விஷயங்கள்லாம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து பஞ்சேந்திரியங்களையும் நமக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு எல்லாமே, நம்ம உடல் குடல் எல்லா விஷயமே நம்ம கொடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய வீடு கீடு எல்லாமே பஞ்சபூதங்களில் ஆன விஷயங்கள் தான்.
அந்த ஸ்டாண்டு
அவங்க பிச்சை போட போய் தான் நம்ம பொருளாகவும் நம்ம உடம்பாகவும் பிள்ளைகளாகவும் எதிர்காலமாகவும் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சாமி, அந்த ஸ்டாண்டு ஸ்டாண்டு ஸ்டாண்டு
ஒரு விஷயம் தப்புனா கூட அவங்க கொடையை கொடுக்க நிப்பாட்டிட்டா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினச்சி அந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத, ஏன்னா அது கடன், அந்த பிறவி கடன் சொல்கிறாங்கல்ல, பிறவி அந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் நம்ம செய்யணும்.
லேசாக
பிரபஞ்சம்னா பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு ஒரு மரம் வைக்கிறது, ஒரு நிழல் வைக்கிறது, ஒரு தாகத்துக்கு தண்ணி கொடுக்கறது, பசித்த வயிறுக்கு சோறு போடுறது, ஆதரவு இல்லாதவங்களுக்கு ஆதரவாக நாலு வார்த்தைகள் சொல்லுது.
ம் இது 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 ம் ஆ போதும் போதும் போதும்.
என்ன கட்டடம் கட்டி அன்னதானம் போட முடியலை அப்படின்னு சொல்ல வேண்டாம். அந்த அளவுக்கு சிந்தனை பண்ணாமல் இப்போ உன்னால் என்ன முடியும் அப்படிங்கிற விஷயம், என்ன செய்ய முடியும், இந்த இடத்துல வந்துட்டோன்னா இந்த இடத்துல என்ன சேவை பண்ண முடியும், இது அடுத்தவங்க வீடு கிடையாது. நம்ம இன்னைக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் என்ன செய்யலாம், நம்ம கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள அங்கே உள்ள குறை நிறைகளை பார்க்காம இயல்பாக, ஏன்னா குறை நிறைகள் எல்லா இடங்கள்லையும் இருக்கும், அது இல்லாத இடம் உலகத்தில் கிடையாது. அந்த விஷயங்களுக்குள்ளேருந்து வெளியே வந்து அங்கே என்ன சேவை செய்ய முடியும், அதான் இறை சேவை அப்படிங்கிற மாதிரி செய்யுது. இங்கே வரைய சித்த சபைக்கு வரைய, கிளை சபைக்கு போகிறைய, ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போகிறைய, அங்கே நம்மளால் முடிஞ்சது 2 பேப்பர் கிடந்தா இதை தூர போடுங்க, அதுக்கு யாரும் காசு கேட்க போகிறதில்ல அப்படிங்கிற நல்ல விஷயங்களை உங்களுக்கு போதனை பண்ணி இந்த வீடு வந்த இடமும் சுபிட்சமாக இருந்தால் தான் நீங்கள் சபைக்கு வர முடியும், செய்ய முடியும். அதனால் வேல் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அகத்திய பெருமான் அனுமதி கேட்டு இன்புற்று வாழ்க.
ம்
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
இது வேணால் இறங்கும், பொறுமையாக இறங்கும்.
அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற, ஆனால் எல்லாம் போன ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அருளாட்சி செய்கின்ற அற்புதமான சைலண்டில் போட்டு வச்சுக்கோங்க.
சங்கு சங்கு.
அருளாட்சி செய்கின்ற அற்புத பேராட்சி செய்கின்ற பெருமகா எல்லையாக திகழ்கின்ற பிரபஞ்ச மையமாக திகழ்கின்ற அற்புதமான ஆற்றல் மிகுந்த 11,000 யுகம் தாண்டி அமர்ந்திட்ட தலமாகிய அகத்தியர் அமர அற்புதமாக சிவம் வந்து அமர்ந்து சிவப்பணி செய்கின்ற சிவ கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற மத்திய கைலாயமாக திகழ்கின்ற ஈசன் திருவாய் மொழியிலே மத்திய கைலாயத்திலும் இது பிரதான கைலாயமப்பா என உரைக்கப்பட்ட ஆற்றல் மிகுந்த அற்புதமான அருட்சபையை வணங்கி 11,000 யுகமாக தவம் கொண்ட சிவமகா வாலை சித்தனின் சீர்மிகும் ஆற்றல் வெளிவருகின்ற திருத்தலமாகி திகழ்கின்ற அத்தலத்தை பணிந்து அத்தல ஈஸ்வரனை பணிந்து முக்கோடி நவகோடி பேராற்றல்கள் ஒருங்கிணைந்து ஒரு லிங்கமாக அற்புதமான சிவலிங்கமாக சித்த லிங்கமாக அமர்ந்திருக்கின்ற சிவசபையின் திருவடி பணிந்து கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற கணநாதனை வணங்கி விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி முதலாசி அருள்கின்ற ஔவையை வணங்கி அற்புதமான மகாவீரரை பணிந்து காம குரோத மதம் ஆச்சரிய நிலைகளை வென்று அமர்ந்தவனே மகாவீரன் என்கின்ற உன்னத உயர் நெறியை காட்டி அத்தகைய நாமத்தை தாங்கி நிற்கின்ற மகனின் திருவடி பணிந்து குருமலையிலே இருந்து தவம் காணுகின்ற தவசி தம்பிரானின் திருவடி பணிந்து உயர்மட்ட உத்தம பேராற்றல்களை வணங்கி சிவசபையை சூழ்ந்திருக்கின்ற அத்துணை நிலைகளையும் வணங்கி சபையானது இடம்பெயர்ந்து அற்புதமாக அமர்ந்திட்ட திருத்தலமாகிய அத்தகைய எறும்பீசன் அமர்ந்திட்ட திருத்தலம் அதிலே கிளை சபை கண்டு அச்சபையின் சீடராக இருந்து வருகின்ற நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் முதன்மை சீடர்கள் வரிசையிலே அமர்ந்திருக்கின்ற சிவ இளங்கோ என்கின்ற அற்புதமான அத்தகைய சீடனின் தொண்டனின் இறை தொடர்பாளரின் இறைவழி வழுகின்ற அற்புதமான அத்தகைய ஆத்மாக்களின் சுமதி என்கின்ற அத்தகைய இருவர் சேர்ந்து தங்கள் அகத்திற்குள் இருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையிலே அகத்தியத்திற்கு அகமமைத்து அமர்ந்திருக்கின்ற அத்தகைய நிலைக்காக சரணடைந்த நிலைக்காக அற்புதமாக அகத்தியம் வந்து அற்புதம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த அற்புத தருணம் அதிலே நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் மாண்பு வெளிப்படவும் மகத்துவம் வெளிப்படவும் உன்னத உயர்நிலை வெளிப்படவும் நம்பி நிற்கின்ற நற்சீடர்கள் பயன் பெறவும் அற்புதமாக அகத்தியத்தின் திருவடி பணிந்து அகத்தியத்திடம் அனுமதி கேட்டு இவ்வெல்லையிலே எழுந்தருளி இருக்கின்ற அற்புதமான அத்தகைய அகிலாண்ட பரமேஸ்வரி, அது பேர் என்னது,
ஜம்புகேஸ்வரர் சுவாமி,
ஜம்புகேஸ்வரர், அற்புதமாக
நறுங்குழல் நாயகி,
பெருங்குழல் நாயகி
நறுங்குழல் நாயகி எறும்பீஸ்வர சுவாமி,
எறும்பீசர் அத்தகைய நிலையிலும் அற்புதமான அத்தகைய ஸ்ரீரங்க நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அத்தகைய அன்னையும் அத்தகைய ஸ்ரீ ரங்கநாதரையும் தம்பதி சமேதர்களாக வந்து அச்சபைக்கு தொடர்புடைய இவ்வெல்லைக்கு வந்து அனுக்கிரக நிலை கொடுத்து அருளுமாறு அத்துணை சித்த சபையை சிவசபையை நாடி இருக்கின்ற அதன் ஓங்கு ஒளிர்நிலை கண்டு பெருகி வரும் பெருநிலை கண்டு ஆர்ப்பரிக்கும் அருள்நிலை கண்டு வணங்கி நிற்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் சூட்சமமாக இங்கு வந்து அமர்ந்து சூட்சம நிலையிலே வணங்கி நிற்கின்ற அத்தகைய சீடர்கள் இல்லங்கள் தோறும் வந்து எழுந்தருள இத்தகைய புது நிலை கண்ட அத்தகைய அகமதிலே வந்து அற்புதமாக சித்த சபை இங்கு குழுமி பிரபஞ்ச மகா சபை குழுமி இருக்கின்ற அற்புதமான தருணமதிலே, ஆற்றல் மிகுந்த தருணமதிலே, பேராற்றல் மிக்க பெருமகா தருணமதிலே அத்தகைய நிலை கொண்ட தம்பதிகள் உடனே அற்புதமாக இத்தகைய நிலை நோக்கி வரும்படி அகத்திய பெருமானின் திருவடியிலே அத்தகைய நிலையினை சமர்ப்பணம் செய்து அகத்திய பெருமான் முன்வர அகத்திய பெருமானும் அற்புதமான அன்னையாக லோபமுத்ரா தேவியும் வர அழைத்து வர அத்துணை தம்பதி நிலைகளையும் அழைத்து வந்து அற்புதமாக அருளிக்க அகத்தியத்தை அற்புதத்தை அருளானந்த பேரானந்த பெருமகா ஆனந்த நிலை கொண்ட பெருமகா சித்தனின் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நம, ஜெகதீசாய நமக என அவரைக்கே
இந்த பெருக்கு பெருக்கு உன்னை தான் கேட்குறேன்.
யார் பேரு?
பெருக்கு பெருக்கு பெருக்குங்க பெருக்குடா தாத்தா பெருக்கு ஒன்றும் பெருக்கு.
தம்பியெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க.
கானக நிலை காணா சூட்சம தவநிலையால் கனகசபை கண்டு அச்சபையின் நிலை பெற்ற ஆசானாய் நல்நிலை உள்நிலை ஊழ்வினை நிலையறுத்த சிவநிலை பெற்று அமர்ந்த தலமாம் வண்டல்வனம் மாநகர் என்னும் வளம் கொளிக்கும் சித்தகணங்கள் தேவகணங்கள் அனைத்தும் அமர்ந்து அண்ட பிரம்மாண்ட நாயகனை வழிபடும் அதி உன்னத சபைகான் தலத்திலிருந்து பூவனநாதன் உடனுரை செண்பகவள்ளி தாயார் இணையோடு ஆற்றல் பொங்கும் சிவசபை தலம் சுற்றி அமர்ந்திருக்கும் சிவபெருமான் பார்வதி தேவிகள் தம்பதியராய் ஒன்றாய் சங்கமித்து வரும் வழியெங்கும் தேவகணங்கள், பூதகணங்கள், சிவகணங்கள், சப்த கன்னிமார்கள், ரிஷிமார்கள் யாவரும் சகடை சுற்றி சூட்சமமாய் சுழன்று வர, சகடை இயக்கிய முழுமுதல் நாயகனாய் அவன் முயன்று வர, திருச்சீரார் பள்ளி என்னும் தளம் கண்ட களமதில், ஆன்மீக களமதில் ஊர்ந்து சென்று வணங்குதல் நிலை பெற்ற தேவர்கள் ஆசி பெற்ற, தேவர்கள் ஆசி பெற்ற ஈசனாக, தேவர்கள் ஆசி பெற தான் ஆசி வழங்கிய ஈசனாக அமர்ந்திருக்கும் அவ்வீசனின் ஆற்றலோடு அவ் அம்பிகை ஒன்றாய் பயணித்து வர, பஞ்சபூத ஆற்றல்களின் நல்லாற்றலாம் நீராற்றல் தவழ்ந்தோடும் அற்புத தலமாம் திரு ஆனை காவல் என்னும் தலமதில் ஏற்றமுற அமர்ந்திருந்து அற்புதமாய் அகிலாண்ட பரமேஸ்வரி என்னும் நாமத்தால், அகிலா என்னும் செல்ல நாமத்தால் அழைக்கப்படும் அத்தேவியின் சமேதராக அனைவரும் ஒன்றாக வந்திருந்து அமர்ந்திருக்கும் இவ் அகம்தனில் நற்பாத பூஜைகள், சிவபாத பூஜைகள், சித்தர் பாத வழிபாட்டு நிலைகள் அத்தகைய சூழல்தனில் நடக்கின்ற தருணமதிலே அனைத்து தம்பதியரும் ஒன்றாய் வந்தமர்ந்து குடிகொண்டுள்ளோம் இத்தலத்தில் என்ற நிலைதனை பறைசாற்றி அகத்தியன் யாம் நல் ஆசி வழங்கி யாவரையும் அவரவர் தம்பதிகள் சமேதராக அவரவர்களுக்குள் சூட்சமமாக அமர வைத்து அழகு பார்க்கும் அகத்திய சபை இச்சபை என்று யாம் நல்லாசி வழங்குகின்றோம். நெடும் காலம் நீடிய காலம் கொண்ட தவ புண்ணிய பயணமதில் கானக நிலைதனை தன் அடி ஆழ்நிலை மனதில் அமிழ்த்தி அக்கானகம் தனில் கண்ட தவநிலையால் பூர்வ ஜென்ம புண்ணிய சரணாகதி நிலையினால் பெற்ற மகா சபையினுடைய மகத்துவம் பெற்ற கிளை சபையாய் அமைந்து இத்தலமதில் அச்சபையில் சீடர்களாக வலம் வரும் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி சீடர்களை வழிநடத்தும் ஆசானாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசானின் நற்சீடனாய் இச்சபையினை தலைமை ஏற்று நடத்துகின்ற கிளை சபை ஆசான் தம்பதியர் இல்லாள் யாவருக்கும் அகத்தியன் நல் ஆசி வழங்கி அவரவர்கள் சீடர்களாக வலம் வருகின்ற பொழுது அது கிளை சபையின் சீடர்களாகவும் பிரபஞ்ச மகா சபையினுடைய தலையாய சபையினுடைய முதன்மை சீடர்களாக சித்தனை காண்கின்ற பொழுது சிவபெருமானையும் சித்தனின் இல்லாளை காண்கின்ற பொழுது ஆற்றலால் அம்பாலையும் கண்டு இறைநூல் தாங்கும் சீடனை காண்கின்ற பொழுது 108 சித்தர்களின் வடிவத்தில் அவனை காண்கின்ற அற்புதமான அத்தகைய சரணாகதி நிலை கொண்ட அடிபணிவு வணங்குதல் வாழ்த்துதல் நிலைக்கு அகத்தியன் யாம் சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசி வழங்கி இத்தலமதில் சித்தன் பயணிக்கின்றான், சித்தன் வருகை தருகின்றான். சித்தனோடு பிரபஞ்ச மகாசபை சூட்சமமாக பயணிக்கின்றது. சித்தனோடு வாலை சித்தன் என்னும் 11,000 யுகம் தவம் இருந்த புண்ணிய ஆற்றல் பயணிக்கின்றது. அவனை காண வேண்டும், கண்டுணர வேண்டும், கண்டு அவன் திருமுகத்தை காண வேண்டும் என்று குரு பக்தியால் திருபக்தியால் ஆற்றலாக தென்பொதிகை மலை தொடர்பில் அமைந்துள்ள கொங்குதேய பகுதியிலிருந்து வந்திருக்கின்ற நற்சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி நாற்புறமும் காண்கின்ற பொழுது அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். எங்கு நோக்கினும் சுற்றி சுற்றி நோக்கிடினும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையை கண்டது போல் அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கும் அற்புத திருவாற்றல் நிறைந்திருக்கும் இச்சபையில் சபை காணும் நிலைதனை அச்சபையினை தம் இல்லமதில் காண்கின்ற அற்புதமான சீடர்களுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி ஏற்றமுற உள்வந்து ஆசிகள் கூறுகின்றார்கள். அவரவர்கள் தன் தம்பதிய சமேதராக எறும்பீசன் அம்பாலோடும் அகிலாண்ட பரமேஸ்வரி அண்ட பிரம்மாண்ட நாயகனோடும் ஆற்றலாக வரும் வழியில் கைகூப்பி வணங்கிய சித்தன் உள்ளிட்ட சீடன் யாவரும் கைகூப்பி வணங்கிய ஆற்றலது அருணகிரிநாதனை அமர வைத்து அருமாற்றல் பெருமாற்றல் வழங்கிய அற்புதமான விராலிமலையிலே மலை மேல் அமர்ந்திருக்கும் அற்புத திருமுருகன் வந்து அமர்ந்து நல்லாசி உரைக்கின்றான் யாவருக்கும்.
கூப்பிடுவாங்க.
ஆற்றலாய் சித்தன் உரைத்தவாறு பிரபஞ்ச மகா சபையினுடைய தொடர்பாளர்களாய் சேவகர்களாய் தொண்டர்களாய் அனைத்திற்கும் மேலாக நற்சீடர்களாய் நல் மானிடர்களாய் நல் சிவஞானம் உள்வந்து சித்தஞானம் உள்வந்து அருள் கோலோச்சும் அற்புத நிலைதனை பெரும் சித்தர்களாக வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி பிரபஞ்ச மகா சபையிலே தொடர்பாளனாக சீடனாக வலம் வருகின்ற யாவரும் சித்த நிலை நோக்கிய பயணமதையே மேற்கொண்டுள்ளனர். இன்னும் சூட்சமத்தினையும் அகத்தியன் உணர்த்தி மகாசபை சற்சங்க நிகழ்வு மகா சபையினுடைய சற்சங்க நிகழ்வு போல் ஆற்றலாக நடத்திட்ட கிளை சபையினுடைய சீடனுக்கும் கிளை சபையின் சீடனோடு சக சீடர்களாய் உறவாடி கலந்து அளவலாவி அவருடைய திருவிழாவை பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான சபையில் சபை திருவிழாவாக கொண்டாடுகின்ற சீடர்கள் யாவரையும் அகத்தியன் நல்ல ஆசிகள் பெருவாரியான ஆசிகள் வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். அனைத்து கணங்களும் உள்வந்து கூறுகின்ற நல்லாசியாய் சிவம் உள்ளிட்ட ஆற்றலெல்லாம் வந்து உதிர்க்கின்ற பேராற்றல் கொண்ட ஆசியாய் வழங்குகின்றோம். அகத்தியம்
தாய்
நல்லுடை உடுத்தி நல் காவி நிற உடை உடுத்தி ஆற்றலாக அவ்வுடைக்குள் இருக்கும் அற்புதமான சித்த நிலைகளை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆற்றலினையும் அவரவர்களுக்கு வழங்குகின்ற சீடர்களுக்கு வழங்குகின்ற அத்தகைய நல் நிலையையும் அகத்தியன் யாம் நல்லாசியாக வழங்கி நல்ல அகமகிழ்வோடு அந்நிகழ்வினையும் வரவேற்று காவி நிற உடையோடு அற்புதமாய் வெண்ணிற உடை தரித்து அருட்பெரும் ஜோதியினுடைய ஆற்றல் தனை தனக்குள் தாங்கிய நிலையாய் வெண்ணிற உடையில் பிரபஞ்ச மகா சபையில் அருங்காட்சி தரும் அற்புதமான அத்தகைய சீடனுக்கும் யாம் நல் ஆசி வழங்கி அவன் வேண்டிய வரம் நல்வரமாய் திருவரமாய் பெரும் பேர் பெற்ற வரமாய் பெற்ற நிலையை சித்தன் வழங்கிய நிலையை தன் அகமகிழ்வோடு ஏற்றுக்கொண்ட ஆற்றலினை பெறுகின்ற அத்தகைய வல்லமையினை பெற்ற அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அவரவர்கள் தம்பதியர் சமேதராக வந்து அமர்ந்திருந்த பொழுதும் இருவராக அல்லாது ஓருயிராய் சித்தனை பேருயிராய் காண்கின்ற அத்துணை இல் சபை தம்பதிகள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி இணைந்து அமர்ந்திருக்கின்ற இந்நிலை போல் என்றும் இணைபிரியா நிலையாக சிவமும் சக்தியும் போல் ஆற்றலாய் இடர்கள் இன்னல்கள் நெருடல்கள் வந்திருந்த பொழுதும் அனைத்து பாரங்களையும் சிவமகா சபையினுடைய சித்தனின் திருவடிகளில் சமர்ப்பித்து விட்டு ஆற்றலாக அழகு பெற இன்முறுவலோடு புன்முறுவலோடு இகலோகத்தில் நடைபோட அகத்தியன் யாவருக்கும் நல் ஆசிகள் வழங்கி சின் முத்திரை காட்டி வழங்கும் நல்லாசியிலிருந்து பெறுகின்ற அருள் கீற்று சீடர்களின் சரீரத்தில் புகுந்து சீடர்களை வணங்குகின்ற சீடர்களின் தொடர்பாளர்கள் சந்ததியர்கள் யாவருக்கும் இவ்வாசிதனை அகத்தியன் யாம் பகிர்ந்து அளித்து பரவச நிலையில் அதி ஆனந்த அற்புத நிலையில் ஆதி இறை சபையின் ஆசானுடைய தலைமையில் நடைபெறும் இத்தகைய பங்கீட்டு நிகழ்விற்கு அவரவர்களுக்குரிய பரிசு பங்கீட்டு நிகழ்விற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசியும் அனுமதியும் அற்புத நிலையும் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன்.